Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மருத்துவ குணமுள்ள பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க மருத்துவ குணம் பஜ்ஜியில் போய் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓமவள்ளி பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இப்போ நான் ஓமவல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா கனமானதாக எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கிருவோம். இப்படி கழுவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு அதையும் போட்டு நான் ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன். அப்போத்தே நல்லா கலராக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குருவோம். மொத்தமாக சேர்த்திங்கன்னா தண்ணியாக போயிடும். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தே சேர்க்குறேன். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு கம கம கமன்னு இருக்கும். அதை விட ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இலையில தண்ணியாக இருந்தால் அப்படியே ஊறி போயிடும். அதனால கொஞ்சம் பார்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சம் சோடாப்பு, சமையல் சோடாப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி கொடுப்போம். மழைக்கு எங்கள் வீரம்மா தாங்க கேட்டுச்சு, ஏதாவது செஞ்சுதாங்கம்மா சாப்பிடுன்னு. சரி, இன்றைக்கி நம்ம ஓமவல்லி பச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு வீரம்மா செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாப்புல. பார்த்திங்கன்னா அந்த இலைய பிக்கும்போது காம்பெல்லாம் பிச்சுட்டு வெறும் இலையை மட்டும் கொண்டு வந்தாப்புல, பறிச்சுட்டு வந்தாப்புல. அதனால கொஞ்சம் பிடிச்சு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. காம்பு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். காம்பெல்லாம் கிள்ளிட்டு வெறும் இலையை மட்டும் கொண்டு வந்ததுனால இப்போ கொஞ்சம் காம்பு இல்லாமல் இருக்குது. பாருங்கள், இப்போ போட்டாச்சு. நல்லா புஸ்ஸுன்னு எலும்பியிருக்கு பாருங்கள். அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா காயவும் கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு நம்ம வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இப்போ எடுத்துருவோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இந்த மழைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பஜ்ஜியாகவும் இருக்கும். அதை விட கம கம கமன்னு இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாழைக்காய் என்னங்க, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எப்போ பார்த்தாலும் அதுலேயே தான் நம்ம பஜ்ஜி போடுறோம். ஒரு தடவைனாலும் நீங்கள் இந்த கற்பூரவள்ளி இலையில போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இட்லி பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அப்போத்தே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி வெறும் ஓடு மட்டும்தான் இருக்கும் டொப்பையாக. அதனால் நீங்கள் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக வருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஓமவள்ளி பஜ்ஜி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.